புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சென்னை வண்டலூர் பக்கத்தில் தனியார் குழந்தைகள் காப்பகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமா பதினெட்டு சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலைமையில இது தொடர்பா மூணு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
சமீப காலங்களாக பள்ளி கல்லூரிகளில் மாணவிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி வந்த நிலையில் காப்பகங்களிலும் இதுபோன்ற சம்பவங்கள் அரங்கேறுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பொள்ளாச்சியில் மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவர் காப்பக நிர்வாகியால் அடித்துக் கொல்லப்பட்டு தோட்டத்தில் புதைக்கப்பட்ட சம்பவமும், தாம்பரம் அரசு பெண்கள் காப்பகத்தில் நடந்த பாலியல் அத்துமீறலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சென்னை வண்டலூர் அருகே உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் நாற்பதற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் தங்க வைத்து படிக்க வைக்கப்பட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் அங்கிருக்கும் பதினெட்டு சிறுமிகளை விடுதி உரிமையாளரின் ஓட்டுநர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக குழந்தைகள் நல அலுவலரிடம் புகார் சென்றுள்ளது. இதையடுத்து குழந்தைகள் நல அலுவலர்கள் வண்டலூர் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் காப்பக உரிமையாளர் அருள்தாஸ், அவரது மகள் பிரியா, கார் ஓட்டுநர் பழனி உள்ளிட்ட மூவரை கைது செய்தனர். அப்போது காப்பக உரிமையாளர் அருள்தாசுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து தொடர்ந்து அவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். ஆனால் அவர்கள் அதனை மறுத்து வந்தனர். இதனையடுத்து போலீசார் சிறுமிகளிடம் ரகசியமாக நடத்திய விசாரணையில் கார் ஓட்டுநர் பழனி தவறான முறையில் தொட்டு ஆபாசமாக நடந்து கொள்வதும், காப்பகத்தின் உரிமையாளர் அருள்தாஸ் தனியாக அவரது அறைக்கு வரவழைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதுடன் ஆபாச படங்களை செல்போனில் வைத்து காட்டி தவறாக நடந்து கொள்வதும் தெரியவந்தது. மேலும் இதனை காப்பகத்தின் உரிமையாளர் மகள் பிரியாவிற்கு தெரிந்தும் கூட அதனை கண்டு கொள்ளாமல் இருந்து வந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஓட்டுநர் பழனி மற்றும் உரிமையாளரின் மகள் பிரியா ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தியதில் ஒப்புக்கொண்டதை அடுத்து அருள்தாஸ் உட்பட மூன்று பேர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
பதினஞ்சு வருஷமா இது வந்து ஒரு ஒரு நிறைய ப பசங்களுக்கு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஒரு இல்லம். நிறைய பேர் வந்து சில பேர் சிஎம்சியில் நர்சிங் படிக்கிறாங்க, சில பேர் வந்து ஹெச்சிஎல்ல இது பெரிய லெவலில் இருக்காங்க. எல்லா குழந்தைகளுமே இவர் இப்போ இந்த மேனேஜிங் ட்ரஸ்டியாக சொல்லியிருக்காங்கல்ல, அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு என் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் ஒரு ஒரு ந- நல விரும்பி, எஜுகேஷன்னா ரொம்ப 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 சண்டை போட்டு பண்ணுவார், ஸ்ட்ரிக்டாக இருப்பார். நன்றி. செஞ்சாங்கன்ற நான் வந்து எந்த ஒரு நான் வந்து இது வாதத்தையும் நான் இங்கே வைக்கவே இல்லை. இதை வந்து அவங்க வந்து ஒரு ஒரு வாட்டி கூட இந்த சைடில் என்ன நடந்ததுன்னு விவாதம் நடக்கவே இல்லை, ஒரு வ- ஒரு செக்கிங் நடக்கவே இல்லை. க- ஒரு தல ஒரு அவங்க C C W C C C W that is D C P ஆஃபீஸ்லேயும் ஒருதலை பட்சமாக இருந்திருக்காங்கன்னு எங்களுக்கு தோணுது. Because இதை பார்த்துருக்கணும்ல, இந்த ஆவணத்தை எப்பயாவது ஒரு இடத்துல உள்ளுக்குள்ளே கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த பசங்களை வச்சு பேசணுன்றதில்ல, வெளியில் உங்களுடைய வாக்கு என்னம்மா, என்ன பண்ணியிருக்கீங்க, எது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ணணும். அவங்கக்கிட்டேயும் இப்போ அவங்க பிரியான்னு போட்டிருக்காங்கல்ல, அவங்கக்கிட்டையும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் போன மாதிரி தெரியல குழந்தைங்க கிட்டேருந்து. அவங்கக்கிட்டேருந்து எந்த ஒரு வா இது வந்தால் எல்லா எல்லா பேரண்ட்ஸும் என்னைக்கு வேணா இப்பயும் பேசுவாங்க. எல்லா பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் கேட்கணும். இப்போ இங்கே தான் இருக்காங்க சிடபிள்யூசி ஆஃபீஸில் கன்வின்ஸ் பண்ணி எல்லா பேரண்ட்ஸும் நம்மளுக்காக தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த ப- ஐயா வந்து நல்லதுக்கு தான் சொல்லுவார் அப்படின்றது தான் அவங்களுடைய வாக்கு அஹ், இதுவும். நான் வந்து ஒரு லட்சம் வருஷமாக சொல்கிறாங்க, இல்லை அவங்க தப்பு பண்ணல, இதெல்லாம் யார் தப்பு பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்றதுக்காக இந்த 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 இது கிடையாது. எல்லாரும் என்ன ஊரில் ஊரில் கே தலை தலைவர் கேட்டுட்டாரு, அதுக்கப்புறம் எல்லாமே கேட்டுட்டாங்க. இந்த குழந்தைங்களுக்காகவும் நாலஞ்சு குழந்தைங்க இங்கே வந்து அழற சீனை பார்த்த உடனே நானே வந்து இதை பண்ணணுன்ற ஒரே ஒரு என்னுடைய அனுதாபத்தில் தான் நான் வந்து இதை வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
இந்த சம்பவம் வண்டலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே வருது அப்படிங்கிறது இந்த சமூகம் குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பற்றதாக மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறது தான் நமக்கு உணர்த்துது. அதுலேயும் குறிப்பாக குழந்தைகளும் பெண்களும் பாதுகாப்பாக உணரக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள், காப்பக விடுதிகள் இந்த மாதிரி இடங்கள்லேயே அரங்கேறக்கூடிய இது மாதிரியான பாலியல் சீண்டல்களையும் வன்முறைகளையும் அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு தடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய வேண்டுகோள். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.